பாஜக மாநில தலைவர் Annamalai சர்வதேச அரசியல் சான்றிதழ் படிப்பை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்க லண்டன் சென்றார். லண்டன் செல்ல அதிகாலையில் சென்னை விமான நிலையத்திற்கு வந்த அவருக்கு கட்சியினர் உணர்ச்சி மிகுந்த வரவேற்பை அளித்தனர். கட்சியினர் பலரும் Annamalai க்கு ரோஜா பூ கொடுத்து கண்ணீருடன் வழி அனுப்பினர். அதில் பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் கடைசியில் Annamalai யை கட்டிப்பிடித்து உருகிய காட்சி இணையத்தில் வைரலானது. இப்படி Annamalai யின் லண்டன் பயணம் பேசுபொருளாகி வர, மற்றொரு புறம் நமது மாநில முதல்வர் mkstalin முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்று இருக்கிறார். ஏற்கனவே 2021 பதவிக்கு வந்தது முதல் துபாய், ஸ்பெயின், சிங்கப்பூர், ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதாக சென்று வந்த நமது மாநில முதல்வர் mkstalin இதுவரை அந்த பயணங்கள் குறித்து எத்தனை முதலீடுகள் வந்தது, அதனால் எவ்வளவு வேலை வாய்ப்புகள் பெருகியது என்பது குறித்தான தெளிவான விளக்கங்களை இதுவரை கொடுத்ததில்லை. சென்ற வெளிநாட்டு பயணங்கள் குறித்து வெள்ளையறிக்கை கேட்டுக் கொண்டிருந்த போதே இன்னொரு பயணத்திற்கு முதல்வர் சென்று விட்டார். உண்மையாலும் இவர் முதலீடுகளை ஈர்க்க செல்கிறாரா அல்லது தனிப்பட்ட விஷயங்களுக்காக செல்கிறாரா என்பது அவரை தேர்ந்தெடுத்த தமிழக மக்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கிறது. ஆனால் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யோ, நான் 3 மாத காலம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இந்த படிப்பை படிப்பதற்காக தான் செல்கிறேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டு செல்கிறார். இந்த இருவரது பயணத்தையும் மக்கள் பார்த்து எது உண்மையானது என அளந்து விடுவார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இப்படி முதல்வர் mkstalin மற்றும் பாஜக மாநில தலைவர் Annamalai இருவரது பயணங்கள் விவாதத்திற்கு இருந்து வரும் நிலையில் Annamalai யால் டேமேஜ் ஆகி நிற்கும் Edapadi தலைமையிலான அதிமுகவோ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்ததையெல்லாம் மறந்து மீண்டு வருகிறது. ஸ்டாலின் சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுத, அதற்கு Annamalai யும் எக்ஸ் வலைதளத்தில் தக்க பதிலடி கொடுத்து விட்டார். இப்படி பஞ்சாயத்து ஓய்ந்த பின் அடுத்த நாள் Edapadi பழனிசாமி நானும் போட்டியில் இருக்கிறேன் என்று கூறி அவரும் திமுக பாடும் மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்கிற ராகத்தையே பாடியிருக்கிறார். Annamalai Edapadi யை வார்த்தை போரால் வீழ்த்திய பொழுது Edapadi க்கு ஆதரவாக வந்தவர் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மாநிலத்தின் முதல்வராக இருந்திருக்கிறார். அவர் புத்திசாலி. Annamalai நேரடியாக பதவியில் அமர்த்தப்பட்டார் என்று விமர்சனங்களை பதிவு செய்தார். seeman க்கு பதிலடியாக இணையத்தில் காவி படையோ அடிமை பக்கத்து வீட்டுக்காரர் கூட மதிக்க மாட்டான் என்று seeman Edapadi குறித்து விமர்சித்த வீடியோவை வைரலாக்கினர். இதுகுறித்து Annamalai லண்டன் செல்வதற்கு முன் கடைசியாக சந்தித்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நிருபர் ஒருவர் seeman சொன்னது குறித்து கேட்டிருக்கிறார். அதற்கு Annamalai யோ, நானும் தான் ஒரு வீடியோ வைத்திருக்கிறேன், அதில் Edapadi அடிமை பதவியை விட்டு வந்தால் பக்கத்து வீட்டுக்காரன் கூட மதிக்க மாட்டான் என்று seeman அண்ணன் பேசியிருக்கிறார். அது நாகரிகமா நான் அந்த வீடியோவை விடவா என்று கேட்டிருக்கிறார். Annamalai இப்படி seeman உக்கு பதிலடி தந்ததை பார்த்த seeman இன் தம்பிகள் பயத்தின் உச்சிக்கு சென்று விட்டனர். ஆஹா, Annamalai சொன்னது போல் தனது சமூக வலைதளத்தில் அந்த வீடியோவை போட்டால் என்ன ஆவது? ஒரு பக்கம் அந்த வீடியோ வைரலாவது வேறு, ஆனால் Annamalai போன்ற ஒரு நபர் அந்த வீடியோவை போட்டால் தலைப்புச் செய்திகளில் அது வரும் என்று பயந்து கொண்டே இருந்தனர். ஆனால் Annamalai seeman ஐ பெரிய விஷயமாகவே கருதாமல் லண்டன் சென்று விட்டார். ஆகையால் தற்போது தம்பிகள் பெருமூச்சு விட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கம்.